Welcome to Global Fire Live Television Studio. One message, every language, for every heart. Together, we're sharing the hope of the gospel across cultures, across borders, to millions worldwide. Join us as we bring light to the world, one language at a time. Global Fire Live T V, the gospel for every nation.
மீண்டுமாய் Global Fire T V கூடாக உங்களை சந்திப்பதை இட்டு இயேசுவின் நாமத்தினால் மகிழ்ச்சி அடைகிறேன். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தாமே உங்களை ஒரு நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. நம்முடைய வார்த்தை கூடாக கர்த்தர் நம்மோடு பேசுவாராக. ஒன்று சாமுவேலின் புத்தகம் பதினேழாவது அதிகாரம் இருபத்தி ஒன்பதாவது வசனத்துல தாவீது சொன்ன ஒரு வார்த்தையை இப்படியா வாசிக்கிறோம். அதுக்கு தாவீது, நான் இப்பொழுது செய்தது என்ன, நான் வந்ததற்கு முகாந்திரம் இல்லையா என்று சொல்லி அப்படியாக அவனை விட்டு வேறொரு இடத்தில் திரும்பி அந்த பிரகாரமாக கேட்டான். ஜனங்கள் முன்போலவே உத்தரவு சொன்னார்கள். அப்படியாக தொடர்ந்துமாய் மற்ற இடத்திலும் தாவீது விசாரிக்கிற அந்த காரியங்களை நேரத்தில் பார்க்கிறோம். அந்த இடத்துல ஏல பள்ளத்தாக்குல இஸ்ரவேலரும் பெலிஸ்தியரும் யுத்தத்துக்காக அணிவகுத்து நின்ற போது அந்த இடத்திற்கு யுத்தத்துல பங்கு பெற்று இருக்கிறதா தன்னுடைய சகோதரர்களை விசாரிக்கும்படிக்காகவும் அவர்களுக்கு உணவு பண்டங்களை கொடுக்கும்படிக்காகவும் அந்த இடத்துல கடந்து வந்த தாவீது அங்கு உள்ளதான சூழ்நிலைகளை நோக்கி பார்க்கிறார். குறிப்பாக பதினோராவது வசனத்தை பார்க்கிறான் வேளையில சவுலும் இஸ்ரவேலர் அனைவரும் அந்த பெலிஸ்தியருடைய வார்த்தைகளை கேட்டு கலங்கி மிகவும் பயப்பட்டார்கள். நாற்பது நாளாக அந்த இடத்துல கோலியாத் கடந்து வந்து இஸ்ரவேல் ஜனங்களுக்கு விரோதமாக கொங்கரித்து கொக்கரித்துக் கொண்டிருக்கிறான், கர்ச்சித்துக் கொண்டிருக்கிறான். அந்த இடத்துல வந்து தாவீது அந்த சத்தங்களெல்லாம் கேட்ட போது, சூழ்நிலையை பார்த்த போது, இஸ்ரவேலின் தேவனாய் கர்த்தரை நிந்திப்பதற்கு இந்த விருத்த சேதனம் இல்லாத இந்த பெலிஸ்தர் எம்மாத்திரம் என்று சொல்லி அந்த இடத்துல கடந்து போறதான வேளையில தான் சூழ்நிலையை பார்த்த வேளையில அவனுக்குள்ள ஒரு தேவனுக்காக ஒரு வைராக்கியம் உண்டாகிறது பார்க்கிறோம். அதன் நிமித்தமாக அந்த இடத்துல பார்த்து தாவீது சொல்லுகிறார், நான் வந்ததற்கு ஒரு முகாந்திரம் இல்லையா? இப்படிப்பட்ட சூழ்நிலையில இஸ்ரவேல் ஜனங்கள் இப்படிப்பட்டதான ஒரு பெரிய யுத்தத்துக்கு தயாராகி கொண்டதான வேளையில, பயந்து நடுங்கிக் கொண்டிருக்கிற வேளையில, பெரிய அநேக யுத்தங்களை கண்ட சவுலும் கூட இஸ்ரவேல் ஜனங்கள், இஸ்ரவேல் இராணுவம் எல்லாருமே அந்த கோலியாத்துடைய வார்த்தைகளை கேட்டு பயங்கி கலங்கி இருக்கிற வேளையில தான் தாவீது அந்த இடத்துல தான் வந்ததுக்குரிய முகாந்திரத்தை அறிந்தவனாக கர்த்தர் இப்படிப்பட்டதான சூழ்நிலையில இந்த இடத்துக்கு என்னை அனுப்பி வைத்ததற்கு, நான் கடந்து வந்ததற்கு ஒரு முகாந்திரம் இல்லையா என்று சொல்லி பிரியமானவர்களே, அந்த இடத்துல அவர் போய், நான் போய் அந்த கோலியாத்தோடு யுத்தம் பண்ண சொன்ன வேளையில சவுலா இருக்கட்டு, அவருடைய சகோதரலா இருக்கட்டு, அவிசுவாச வார்த்தைகளை தான் சொன்னார்கள், அதைரியப்படுத்தினார்கள். நீ சிறுபிள்ளையா இருக்கிறீர், அவனோ பிறந்தது முதல் யுத்த வீரனா இருக்கிறான், உம்மால் அந்த கோலியாத்தை மேற்கொள்ள முடியாது என்று சொல்லி அதைரியப்படுத்துறான வேளையிலையும் கூட, அவிசுவாசமான வார்த்தைகளை பேசினான வேளையிலும் கூட, அவை எல்லாவற்றையும் புறக்கணித்து விட்டு, நான் என்னை கர்த்தர் அனுப்பினதற்கு, நான் இந்த இடத்துக்கு வந்ததற்கு ஒரு முகாந்திரம் உண்டு என்று சொல்லி தேவனுக்காக பக்தி வைராக்கியம் கொண்டவனாக அந்த தாவீது ஒருவனாக எழும்பி அந்த இடத்துல கடந்து போய் கோலியாத்தை மேற்கொண்ட நிமித்தமாக, கோலியாத்தை மேற்கொண்டு ஒரு கவனிலாலையும் கல்லிலாலும் பிரியமானவர்களே, எனக்கு அருமையான தேவஜனமே, கோலியாத்தை மேற்கொண்டு அவனுடைய பட்டயத்தை உருவிடைய தலை, அவருடைய தலையை வெட்டி கரங்கள் எடுத்த பிற்பாடு பார்ப்போமா இருந்தால், அதே அதிகாரத்துல இதோடைய வார்த்தையில வாசிக்கிறோம். ஐம்பத்தி மூன்று ஐம்பத்தி ரெண்டு வசனங்களை பாருங்க. ஐம்பத்தி மூன்றாவது வசனம், இஸ்ரவேல் புத்திரர் பெலிஸ்தரை மூர்க்கமாய் துரத்தின பிற்பாடு. அதுவரைக்கும் பயந்து கொண்டிருந்தவர்கள், பயந்து நடுங்கிக் கொண்டிருந்தவர்கள், இப்பொழுது இதோட வார்த்தை சொல்கிறது, அந்த இடத்துல கடந்து போய் தாவீது கோலியாத்தை மேற்கொண்ட பிற்பாடு இஸ்ரவேல் புத்திரர் பெலிஸ்தரை மூர்க்கமாய் துரத்தின பிற்பாடு திரும்பி வந்து அவருடைய பாளையங்களை கொள்ளையிட்டார்கள். ஐம்பத்தி இரண்டாவது வசனம் சொல்கிறது, அப்பொழுது இஸ்ரவேலரும் யூதா மனுஷரும் எழும்பி ஆர்ப்பரித்து பள்ளத்தாக்கின் எல்லை மட்டும் எக்ரோனின் வாசல் மட்டும் பெலிஸ்தரை துரத்தினார்கள். சாராயிமின் வழியிலும் காத் பட்டணம் மட்டும் எக்ரோன் பட்டணம் மட்டும் பெலிஸ்தர் வெட்டுண்டு விழுந்தார்கள். இஸ்ரவேல் புத்திரர் பெலிஸ்தரை மூர்க்கமாய் துரத்தின பிற்பாடு. யார் இவர்கள்? அதுக்கு முற்பா அதுக்கு முன்னராக பயந்து நடுங்கி போயிருந்தவர்கள். ஒரு தாவீது அந்த இடத்துல கடந்து வந்து அபிஷேகம் பண்ணப்பட்ட தேவ மனிதன், தேவ தேவ மனிதன் தன்னுடைய முகாந்திரத்தை அறிந்தவனாக அந்த இடத்துல தேவன் தன்னை கொண்டு வந்ததுக்கு ஒரு முகாந்திரம் உண்டு என்பதை அவன் தெரிந்து கொண்டவனாக, புரிந்து கொண்டவனாக, தேவ திட்டத்தை அறிந்து கொண்டவனாக அந்த இடத்துல எழும்பி செயற்பட்ட போது தாவீது அந்த இடத்துல போறதான வேளையில சவுலும் கூட அவன் அதைரியப்படுத்தினான். நீ சிறுபிள்ளையாயிருக்கிறாய் என்று சொன்னான். அவர் அவன் பிறந்த நாள் முதலே அவன் யுத்தத்துல பயிற்சி பெற்று யுத்த வீரனாய் இருக்கிறபடினால உன்னை மேற்கொள்ள முடியாதுன்னு வார்த்தைகளை சொன்னான். ஆனாலும் கூட பிரியமானவர்களே, அந்த இடத்துல பார்க்கிறோம், தாவீது தனி ஒரு மனிதனாக எழுந்து நின்று கர்த்தருக்காக வைராக்கியம் பாராட்டி நாம் வந்ததுக்கு ஒரு முகாந்திரம் இல்லையா என்று சொல்லி அந்த இடத்துல கடந்து போனான் வேளையில கர்த்தர் ஒரு பெரிய ஒரு ரட்சிப்பை இஸ்ரவேலர்களுக்கு கட்டளையிட்டார். இந்த நாட்களும் கூட எனக்கு அருமையான தேவஜனமே, நாமும் கூட நாம் வாழ்கிற தேசங்களில நாம் பார்க்கிறோம் இருளின் ஆதிக்கங்கள், அந்த காலத்துடைய வல்லமைகள் பெருகி போயிருந்த நாட்களில கர்த்தருக்காக வைராக்கியம் இப்படிப்பட்டதான சூழ்நிலைகளில கர்த்தருக்காக வைராக்கியம் பாராட்டி நானும் நீங்களும் எழும்பும் போது நிச்சயமாகவே பரலோகத்தின் தேவன் நம்மை கொண்டும் பெரிதான காரியங்களை இந்த தேசத்துல செய்ய, தன்னுடைய நாமத்தை மகிமைப்படுத்த, அந்த காலத்துடைய வல்லமை ஒரு முடிவை உண்டாக்க நாம் ஆராதிக்கிற தேவன் அவர் ஜீவனுள்ளவராய் இருக்கிறபடினால, உயிருள்ளவராய் இருக்கிறபடினால, கல்வாரி சிலுவையிலே ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து அவர் சத்துருவுடைய தலையை நசுக்கிறவராய் இருக்கிறபடினால தாவீது சொல்லும் போது சொல்கிறான், தன்னுடைய பலத்தினால போகவில்லை, தன்னை நம்பி போகவில்லை. கடந்த நாட்கள்ல நான் வனாந்தரத்தில் அப்பா தகப்பனாருடைய ஆடுகளை மேய்த்துக் கொண்டிருந்த போது ஒரு விஷயம் ஒரு கரடி வந்தது, ஒரு ஒரு சிங்கம் வந்தது. அவை எல்லாவற்றையும் ஒரு ஆட்டுக்கிடையே கிழிக்கிறது போல நான் கிழித்து போட்டேன். அவை எல்லாவற்றிலும் மேலும் என்னை வெற்றி சிறக்க பண்ணின கர்த்தர் இந்த பெலிஸ்தியரும் மேலும் என்னை வெற்றி சிறக்க பண்ணுவார் என்று சொல்லி கர்த்தரையே நம்பி கர்த்தருடைய நாமத்தில கர்த்தரை சார்ந்து கொண்டு அந்த இடத்துல தாவீது கடந்து போன போது நாம் பார்க்கிறோம், ஒரு கல்லையும் ஒரு கவனையும் கொண்டு கர்த்தர் அவனுக்காக யுத்தம் பண்ணி ஒரு பெரிய ஒரு ரட்சிப்பை கட்டளை எடுத்து நாம் இந்த வேளையில காணக்கூடியதாக இருக்கிறது. இந்த வேளையிலும் கூட அருமையான தேவஜனமே, நாம் ஆராதிக்கிற ஆண்டவர் இந்த நாட்களில நம்மை நம்மை இந்த இடத்துல நாம் ஜீவனோடு இருக்கிறோம் என்று சொன்ன கடந்த நாட்களில பேண்டமிக் காலங்களில் பார்க்கிறோம், எத்தனையோ பரிசுத்தவான்கள் கர்த்தருக்குள்ள நித்திரை அடைந்து விட்டார்கள். ஆனால் நம்மளை இந்த நாட்களில கர்த்தர் ஜீவனோடு வைத்திருக்கிறார் என்று சொன்னால், இந்த நாட்களில் இருக்கிற அருமையான தேவ ஜனமே, நாம் தேவனுடைய காரியங்களில நமக்கு வைத்திருக்கிற முகாந்திரத்தை அறிந்து கொண்டவர்களாக, தேவ திட்டத்தை புரிந்து கொண்டவர்களாக, தேவ நோக்கத்தை சரியான தெரிந்து கொண்டவர்களாக நாம் கர்த்தருக்காக எழும்புவோமாக இருந்தால், அபிஷேகம் பண்ணப்பட்ட தேவ ஜனங்களாய் தேவ பிள்ளைகளாய் இருக்கிற நாம் கர்த்தருக்காக வைராக்கியமாய் எழும்புவோமாக இருந்தால், பரலோகத்தின் தேவன் நம் பட்சத்தில் இருந்து இந்த அந்த காலத்தில் வல்லமை அளிக்கப்படத்தக்கதாக, இருளின் ஆதிக்கங்கள் சேர்ந்து போகத்தக்கதாக, தேசம் கர்த்தர் பக்கமாய் திரும்ப திரும்பத்தக்கதாக, தேசங்களில் ஒரு பெரிதான எழுப்பை உண்டாயிருக்கத்தக்கதாக கர்த்தர் நிச்சயமாகவே இந்த நாட்களிலும் தன்னுடைய வல்லமை நம்மதில் விளங்கப்படுவதற்கு அவர் ஜீவனுள்ளவராக இருக்கிறார். உயிரோடு எழுந்தார் யூதராய சிங்கரமாக இருக்கிறவர். அருமையான சகோதர சகோதரியே, என்னுடைய வாழ்க்கையிலும் கூட அருமையான தேவஜனமே, நாம் கர்த்தருக்காக எழும்ப வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார். எழும்பு எழும்பு சீயோனே, உன்னுடைய வல்லமையை தரித்துக் கொள் என்று சொன்ன கர்த்தர் இந்த நாட்களிலுமாய் கர்த்தருக்காக நாம் எழும்பும்படிக்காக இந்த நாட்களிலும் ஒவ்வொருவரையும் கர்த்தர் எதிர்பார்க்கிறார். திறப்பிலே தேசத்தை அழிக்காதபடிக்கு திறப்பிலே நிற்கவும் சுவரை அடைக்கவும் தக்கதாக ஒரு மனிதனை தேடினேன் என்று சொன்ன ஆண்டவர் நம் ஒவ்வொருவரையும் அப்படிப்பட்ட பாத்திரங்களுக்கு அதை எதிர்பார்க்கிறார். எழும்பும்படி கர்த்தர் நம்முடைய எதிர் அருமையான தேவஜனமே கர்த்தர் எதிர்பார்க்கிறார். சிந்தித்து பாருங்க, கர்மேல் பர்வதத்துல எலியா தனி ஒரு மனிதனாக நின்று இருதரப்பட்ட ஜனங்களால குந்தி குந்தி எழும்புறான இஸ்ரவேல் ஜனங்கள் மத்தியில, அத்தனை பாகால் தீர்க்கதரிசிகள் மத்தியில அவர் ஒருவராய் தேவனுக்காக பக்தி வைராக்கியம் கொண்டவனாக எலியா எழுந்து நின்ற போது கர்த்தர் அக்கினால உத்தரவருளி இருதரப்பட்ட நினைவோடாக குந்தி குந்தி எழும்புற அந்த ஜனங்கள் மத்தியில கர்த்தரே தேவன் கர்த்தரே தேவன் சொல்லி அறிக்கையிடத்தக்கதாய் முழங்கால் படியிடத்தக்கதாய் அந்த நாளிலும் கூட தன்னுடைய வல்லமை விளங்க பண்ணினவர் அக்கினால உத்தர அருளி ஓ அந்த இடத்தில் எலியாவை தன்னுடைய மனுஷன் என்பதை கதவரீர், தேவனுடைய தாசன் என்பதை தன்னுடைய தன்னுடைய மனிதன் என்பதை அந்த இடத்தில் நிரூபித்த ஆண்டவர் இந்த நாட்களிலும் கூட நாமும் கர்த்தருக்காக அப்படியாக வைராக்கியம் கொண்டு எழும்புறான வேளையில நம்மளையும் பயன்படுத்தி சாதாரண மனிதராக நம்மளை கொண்டு அசாதாரணமான காரியங்களை செய்வதற்கு நாம் ஆராதிக்கிற ஆண்டவர் இன்றைக்கும் அவர் ஜீவன் உள்ளவராக இருக்கிறார். நம்மத்தில் அவர் இருக்கிறவராகவே இருக்கிறார். தேவன் அதை நம்மிடத்தில் எதிர்பார்க்கிறார்.
அவருக்காக எழும்பும்படிக்காக, காரியங்களை சாதிக்கும்படிக்காக. அறிவான தேவஜனமே, நம்மால செய்யக்கூடாத அதிசயமான பெரிய பெரிய காரியங்களை நாம் தேவனை சார்ந்து தேவ பலத்தோடு கூட தேவனுடைய நாமத்தில் செய்ய வேண்டும் என்று கர்த்தர் நம்ம ஒவ்வொருத்தரும் எதிர்பார்க்கிறார். ஆனால் நாம என்ன செய்கிறோம் என்றால், நம்மால செய்யக்கூடிய காரியங்களை தான் உட்கார்ந்து நாங்கள் கணக்கு கணக்கு பார்த்து கொண்டிருக்கிறோம், அவர்கள் தான் திட்டம் பண்ணி கொண்டிருக்கிறோம். ஆனால் நாம் ஆராதிக்கிற ஆண்டவர் வானத்திலும் பூமியிலும் சகல அதிகாரங்களை படைத்தவர். அவர் நம்முடைய எதிர்பார்ப்பதெல்லாம் நாம் அவருக்காக பெரிய காரியங்களை, நம்மால முடியாத காரியங்களை அவரை சார்ந்து அவருடைய பலத்தில் அவருடைய நாமத்தில் நாம் ஒவ்வொருவரும் அருமையான தேவஜனமே நாம் செய்ய வேண்டும் என்று சொல்லி, அவருக்காக எழும்ப வேண்டும் என்று சொல்லி பரலோகத்தின் தேவனானவர் நம்மிடத்தில் அவர் எதிர்பார்க்கிறவராக இருக்கிறார். அந்த முகாந்திரத்தை அறிந்தவர்களா இந்த நாட்களில் உலகம் முழுவதும் தான் காண்கிற காரியங்களை பார்க்கிறோமே, நடக்கிற செய்திகளை கேள்விப்படுகிறோமே, ஆண்டவராக இயேசு வருகை மிக சமீபமா இருக்கிறது சொல்லி அடிக்கடி நாம் சொல்லிக் கொண்டிருக்கிறோமே. அப்படிப்பட்ட காலத்தில் நாங்கள் வாழ்கிற நாங்கள், எனக்கு அருமையான தேவ ஜனமே, இந்த நாட்களில் கர்த்தர் என்னையும் உங்களையும் ஓ அவருடைய ஆசாரியராய் லேவியர்களாய் இந்த நாட்களில் கர்த்தர் நம்மை கர்த்தர் நிலைநிறுத்தி இருக்கிறார் என்று சொல்லி சொன்னால் அதற்கு என்ன முகாந்திரம் உண்டு என்பதை நாம் ஒவ்வொருவரும் சரியானபடி அறிந்து கொண்டவர்களாக புரிந்து கொண்டவர்களாக நாம் எழுந்து செயற்பட வேண்டும் என்று சொல்லி கர்த்தர் இந்த நாட்களை நம்ம ஒவ்வொரு இடத்திலும் எதிர்பார்க்க அருமையான தேவ ஜனமே. எழும்பு எழும்பு சீயோனே, இந்த பலமே அறிந்து கொள், அலங்கார வஸ்திரங்களை உடுத்திக்கொள், எழுந்து பிரகாசியின் ஒளி வந்தது, கர்த்தருடைய மகிமை உன்மேல் உதித்தது சொல்லப்பட்ட பிரகாரம். அருமையான தேவ ஜனமே, நாம் கர்த்தருக்காக எழும்புகிறதான வேளையில ஒரு தாவீது எழும்பினது போல சூழ்நிலை பார்க்காதபடிக்கு, கோலியாத உருவத்தை பார்க்காதபடிக்கு, அவருடைய யுத்த பயிற்சிகளை பார்க்காதபடிக்கு, தான் யார் என்பதையும் தனக்குள்ள இருக்கிற ஆண்டவர் எப்படிப்பட்ட என்பதையும் கடந்த நாட்களில் சிங்கத்துக்கும் புலிக்கும் தப்பி வைத்தவர் இந்த கோலியாத் எப்படிப்பட்ட பெரிய அரக்கனாக இருந்தாலும் எவ்வளவு பலசாலியாக இருந்தாலும் என்னுடைய ஆண்டவர் அவர் இந்த பெலிஸ்தரையும் வீழ்த்த என்னோடு கூட இருந்து கர்த்தர் எனக்காக யுத்தம் பண்ணுவார் என்று சொல்ல அந்த அசையாத ஒரு நம்பிக்கையோடு கூட விசுவாசத்தோடு கூட அத்தனைமே தடுத்தாலும் கூட அதே ஒரு வார்த்தைகளை சொன்னாலும் கூட சவுலும் கூட அப்படிப்பட்ட வார்த்தைகளை சொல்லி இருந்தாலும் கூட அவையெல்லாவற்றிலும் மேலாக நான் இந்த இடத்துக்கு வந்ததுக்கு ஒரு முகாந்திரம் இல்லையா? கர்த்தர் இந்த இந்த யுத்த இந்த யுத்த இந்த யுத்த பூமியை என்னை கொண்டு வந்ததற்கு, இந்த இடத்துல நான் அழைத்துக் கொண்டு வந்ததற்கு ஒரு முகாந்திரம் இல்லையா என்று சொல்லி அவர் எழுந்தான வேளையில அருமையான தேவ ஜனமே, கர்த்தர் தாவீதோடு கூட இருந்து ஒரு பெரிய ஒரு ரட்சிப்பை இஸ்ரவேலர்களுக்கு கட்டளையிட்டார். அதே ஆண்டவர் இந்த நாட்களிலும் கூட தேவஜனமாய் திருச்சபையாய் அவருடைய பிள்ளைகளாய் இருக்கிற நம்ம ஒரு இடத்துல அருமையான தேவஜனமே, நாம் அவருக்காக பக்தி வைராக்கியம் உள்ளவர்களாக கர்த்தர் இந்த நாட்களில் நம்முடைய ஜீவனோடு வைத்திருப்பதற்கு, அவருடைய அவருடைய பிள்ளைகளாக வைத்திருப்பதற்கு இருக்கிற அந்த முகாந்திரத்தை உணர்ந்து கொண்டவர்களாக ஒவ்வொருவரும் எழும்ப வேண்டும் என்று சொல்லி இந்த நாட்களில் கர்த்தர் நாம் ஒவ்வொரு இடத்திலும் அவர் எதிர்பார்க்கிறவராக இருக்கிறார்.
எஸ்தரின் புத்தகத்தில் வாசித்து பார்ப்போம் இருந்தால் நம்ம எல்லாருக்குமே தெரியும், துஷ்ட ஆமானுடைய நிமித்தமாக அகாஸ்வேரு ராஜானுடைய ராஜ்யத்துக்கு உட்பட்ட எல்லா யூதர்களுடைய கொல்லப்பட வேண்டும் என்றதான ஒரு சதித்திட்டம் ஆமான் மூலமாக ஏற்படுத்தப்பட்ட போது அதை அறிந்து கொண்டு மொர்தெகாய் எஸ்தருக்கு ஒரு செய்தி செய்தி எழுதி அனுப்புகிறார். எஸ்தர் நாலாம் அதிகாரத்துல எட்டாவது வசனம் எப்படி சொல்லுகிறது? யூதரை அழிக்கும்படிக்கு சூசானில் பிறந்த கட்டளை நகலையும் அவனிடத்தில் கொடுத்து அதை எஸ்தருக்கு காண்பித்து தெரியப்படுத்தவும் அவன் அகத்தியமாய் ராஜா அவள் அவள் அகத்தியமாய் ராஜாவிடத்துக்கு போய் அவனிடத்தில் தன் ஜனங்களுக்காக விண்ணப்பம் பண்ணவும் மன்றாடவும் வேண்டும் என்று அவளுக்கு சொல்லி சொன்னான். அதற்கு பிறகு முதலாவது எஸ்தர் சொல்லிய வார்த்தையை கேட்டது எஸ்தர் சொல்லி அனுப்பின வார்த்தை, யாராவது அழைக்கப்படாவிட்டால் உள்முற்றத்தில் ராஜாவிடத்தில் பிரவேசித்தால் புருஷரானாலும் ஸ்திரியானாலும் சரி அவர்கள் பிழைக்கும்படிக்கு அவர் அவர்களுக்கு ராஜா பொற்செங்கோலை நீட்டினால் ஒழிய மற்றபடி சாக வேண்டும் என்கிற ஒரு தவறாத சட்டம் உண்டு. இது ராஜாவின் சகல ஊழியக்காரருக்கும் ராஜாவுடைய நாடுகளுடைய சகல ஜனங்களுக்கும் தெரியும். நான் இந்த முப்பது நாளளவும் ராஜாவிடத்தில் வரவழைக்கப்படவில்லை என்று சொல்ல சொன்னாள். மொர்தெகாய் அந்த நிலைமையை நன்றாக விளங்கப்படுத்தி இதனை சொன்னதான வேளையில இந்த முதலாவது சொன்ன வார்த்தை நாம் வாசிக்கிறோம். சர்வசாதாரணமாக அந்த வார்த்தையை சொல்லி அனுப்பியிருந்தார்கள். ஆனால் மொர்தெகாய் எஸ்தர் ராஜாத்தியே, நீ அகாஸ்வேரு ராஜாவுடைய அரண்மனையில் வைத்திருப்பதற்கு வைக்கப்பட்டிருப்பதற்கு முகாந்திரம் என்று சொல்லி பாருங்க. பதினாலாவது வசனத்துல மொர்தெகாய் மீண்டும் சொல்லி அனுப்புகிறார், நீ இந்த காலத்திலே மௌனமாயிருந்தால். பதிமூணாவது வசனத்துல மொர்தெகாய் எஸ்தருக்கு தெரிவி சொல்ல சொல்லது, நீ ராஜாவின் அரண்மனையில் இருக்கிறதால மற்ற யூதர் தப்பக்கூடாது இருக்க நீ தப்புவா என்று மனதிலே நினைவு கொள்ளாதே. நீ இந்த காலத்திலே மௌனமாயிருந்தால் யூதருக்கு சகாயமும் ரட்சிப்பும் வேறு இடத்திலே எழும்பும், அப்பொழுது நீயும் உன் தகப்பன் வீட்டாரும் அழிவீர்கள். அடுத்த பகுதி சொல்கிறது, நீ இப்படிப்பட்ட காலத்துக்கு உதவியாக இருக்கும்படிக்கு உனக்கு ராஜமேன்மை கிடைத்திருக்கலாமே யாருக்கு தெரியும் என்று சொல்ல சொன்னான். இத்த ராஜாத்தி ராஜ அரண்மனை வைக்கப்பட்டிருப்பதாக முகாந்திரத்தை மொர்தெகாய் சரியானபடி எஸ்தருக்கு தெரியப்படுத்துகிற போது எஸ்தர் சொன்ன வார்த்தையை பாருங்க. அப்பொழுது எஸ்தர் மொர்தெகாய்க்கு மறுபடியும் சொல்ல சொன்னது, தான் வைக்கப்பட்ட நோக்கத்தை, முகாந்திரத்தை, திட்டத்தை விளங்கிக் கொண்டவளாக எஸ்தர் சொன்ன வார்த்தையை பாருங்க. நீர் போய் சூசான் இருக்கிற யூதரெல்லாம் கூடி வர செய்து மூன்று நாள் அல்லும் பகலும் புசியாமலும் குடியாமலும் இருந்து எனக்காக உபவாசம் பண்ணுங்கள், நானும் என் தாதிமார் உபவாசம் பண்ணுவோம். இவ்விதமாக சட்டத்தை மீறி ராஜா வேதத்தில் பிரவேசிப்பேன், நான் செத்தாலும் சாகிறேன் என்று சொல்ல சொன்னாள். அப்படியாக பிரியமானவர்களே, உபவாசித்தவர்கள் செயற்பட்ட போது எஸ்தர் ராஜாத்தி அகாசுவேரு ராஜாவுடைய அரண்மனை முற்றத்தில் பிரவேசித்த போது நான் தொடர்ந்து வார்த்தையில வாசிக்கிறோம், கர்த்தர் ராஜாவுடைய கண்களில எஸ்தருக்கு தயவு பண்ணினார். அது நிமித்தமாக பிரிய அருமையான தேவஜனமே, அந்த யூதரெல்லாம் அழிக்கப்பட வேண்டும் என்று இந்த நாளில் அழிக்கப்பட வேண்டும் என்று தீர்மானம் பண்ணப்பட்டிருந்ததோ அதே நாளில ஒன்பது ஒன்றுல வாசிக்கிறோம், காரியம் மாறுதலாய் முடிந்தது வார்த்தை சொல்லுகிறது. ஓமனக்கு அன்பார்வர்களே, எஸ்தர் ராஜாத்தி தன்னுடைய உத்தரவாதத்தை உணர்ந்து கொண்டவளாக, முறையாய் கூடாக அந்த முகாந்திரத்தை தெரிந்து கொண்டவளாக, தேவனுடைய நோக்கத்தை புரிந்து கொண்டவளாக, தேவ சமூகத்துல தனி ஒருவ ஸ்திரியாய் எழுந்து கடந்து போன போது நாம் பார்க்கிறோம், அதற்கூடாக என்ன நடக்கிறது? யூதருடைய ரட்சிப்பு, பெரிதான ரட்சிப்பு யூதருக்கு உண்டாதை காணக்கூடியதாக இருக்கிறது. நான் செத்தாலும் என்னுடைய ஜனத்துக்கு நான் செத்தாலும் சாகிறேன் என்று சொல்லி கர்த்தரை நம்பி உபவாசித்து தேவனை நம்பி தேவனை சார்ந்து தேவ சமூகத்தில் ராஜாவோட சமூகத்தில் கடந்து போன போது கர்த்தர் தயவிடக்க பண்ணினார். கர்த்தர் காரியங்களை மாறுதலாய் முடிய பண்ணினார். ஆனரிமான தேவஜனமே, அதே ஆண்டு இருந்த நாளிலும் கூட நான் வாழ்கிற தேசங்களில நம்முடைய சூழலை பார்த்து கொண்டிருக்கிறோம். தேவ ஜனத்துக்கு விரோதமாய், திருச்சபைகளுக்கு விரோதமாய் சத்துருவான கொக்கரை காரியங்களை பார்த்து கொண்டிருக்கிறோம். ஆனால் இந்த நாட்களில் அருமையான தேவஜனமே, நாம் கர்த்தருக்காக வைராக்கியம் பாராட்டி எழும்புவா இருந்தால் ஒரு தாவீதை போல, ஒரு எஸ்தரை போல சூழ்நிலை பார்க்காதபடிக்கு என்னதான் சூழ்நிலைகள் மாறுபட்டதா இருந்தாலும் அவை எல்லாவற்றின் மத்தியிலும் எங்களுடைய ஆண்டவர் எங்களோடு கூட இருக்கிறவர், எங்களை அழைத்தவர் உண்மையுள்ளவராக இருக்கிறபடினால அவர் நிச்சயமாக இந்த காரியங்களை எங்களுக்கு ஜெயம் கொடுப்பார் சொல்லி நாம் கர்த்தருக்காக எழும்புவா இருந்தால் அருமையான தேவ ஜனமே, கர்த்தர் நம் பட்சத்தில் இருந்து நமக்காக யுத்தம் பண்ணுகிறவராக இருக்கிறார். காரியங்களை மாறுதலாய் முடியப்படுகிறவராக இருக்கிறார். நமக்கு ஜெயம் கொடுக்கிறவராக இருக்கிறார். தேசங்களுடைய இருள் அதிகாரங்கள் எல்லாமே விலகத்தக்கதாக, அந்த வாரத்துடைய வல்லமைகள் எல்லாமே சுட்டரிக்கப்படத்தக்கதாக, தேவ ஜன ஜனங்கள் எல்லாமே தேவன் பட்சமாய் திரும்பத்தக்கதாக, ஒரு பெருவார எழுப்பது தேசங்களில் காணத்தக்கதாய் பரலோகத்தின் தேவன் இந்த கடைசி நாட்களில் தன்னுடைய வல்லமை விளங்க பண்ண அவர் ஆயத்தமாக இருக்கிறார். ஆனால் அவர் நம்மிடத்தை எதிர்பார்ப்பதெல்லாம் பிரியமானவர்களே, அவருக்காக நாம் எழும்பவன் கர்த்தர் எதிர்பார்க்கிறார். நாம் எழும்பும் நாம் எழும்பும் போது நாம் பார்க்கிறோம் எப்படியாக ஒரு தாவீது எழும்பின போது பயந்து போய் நடுங்கி போயிருந்த சவுலும் இஸ்ரவேல் ஜனங்களும் பிரியமானவர்களே மூர்க்கமாய் பெலிஸ்தரை துரத்தி மேற்கொண்டார்களோ, அதே போல நாம் எழும்பும் போது நம்மோடு கூட இருக்கிற இரு ஜனங்களையும் சோர்ந்து போய் இருக்கிற ஜனங்களையும் கர்த்தர் எழும்ப பண்ணுவார். நாம் ஒரு சேனையாய் எழும்பி தேசத்தை சுதந்தரிக்கத்தக்கதாய், ஆத்ம அறுவடை செய்யத்தக்கதாய், தேசத்தை கர்த்தர் பக்கமாய் திருப்பத்தக்கதாய், கர்த்தரே தேவன் கர்த்தரே தேவன் என்று ஓ பயப்படப்பட்ட இரவுனா குந்தி குந்தி எழும்புற ஜனங்கள் எல்லாருமே கர்த்தரே தேவன் என்று அறிக்கையிடத்தக்கதாய் தேவன் பரலோகத்துடைய வல்லமை நம்மத்தில் விளங்கப்படுவதற்கு அவர் இன்றைக்கும் ஜீவனுள்ளவராயிருக்கிறார். ஆனால் ஆண்டவர் எதிர்பார்க்கிறதெல்லாம் அவருக்காக நாம் எழும்ப வேண்டும் என்பதுதான். அவரை சார்ந்தவருடைய நாமத்தில் அவருக்காக நாம் எழும்பும் போது தேவன் மகிமையான காரியங்களை நம்மை கொண்டவர் செய்கிறவராயிருக்கிறார். நமக்கு எல்லாருக்குமே தெரியும், ரெண்டு ரெண்டு ராஜா ஏழாம் அதிகாரத்துல ஒன்று ரெண்டு வசனங்களை வாசிக்கும் போது சமாரியாவை சீரியாவின் ராஜா முத்திரை முற்றுகையிட்ட நிமித்தமாக கொடிய பஞ்சம் உண்டாகி இருக்கிறது. ஒரு தாய் தன்னுடைய பிள்ளை ஆக்கி சாப்பிடுகிற அளவுக்கு கொடிய பஞ்சம். அப்படிப்பட்ட வேளையில தேவனுடைய வார்த்தை தேவனுடைய வார்த்தையில கூட கடந்து வருகிறது. நாளைக்கு இந்த நாளில இருபத்தி நாலு மணி நேரத்துல சூழ்நிலைகள் மாறும் என்று சொல்லப்பட்டதான வேளையில பார்க்கிறோம். என்று ஒலிவ வாசல் உட்கார்ந்திருந்தார் அந்த நாலு குஷ்டரோகிகள், அவர் நாலு பேரு குஷ்டரோகிகள் தான். ஆனாலும் அவர்கள் எழுந்து நாம் சிறு பாளையத்துக்கு போவோம் பாருங்கள் என்று சொல்லி அவர் நான்கு பேரும் ஒருமனப்பட்டு ஒருவர் ஒருவர் பிரிவாளை பேசிக்கொண்டு, நாம் இங்கே இருந்தாலும் சாக போகிறோம், ஆனால் அங்க போனாலும் அவர்கள் நம்மை கொண்டு போட்டால் மரித்து போவோம்னு சொல்லி அவர்கள் நான்கு பேரும் பிரியமானவர்களே, எனக்கு அருமையான தேவஜனமே, எழுந்த போது அந்த நான்கு பேரும் எழுந்த போது வார்த்தை அழகா சொல்லுகிறது. ரெண்டு ராஜாக்களின் புத்தகம் ஏழாம் அதிகாரத்தில் எப்படியாக வாசிக்கிறோம். ரெண்டு ராஜா ஏழாம் அதிகாரம் ஐந்தாவது வசனம். அந்த குஷ்டரோகி நான்கு பேரும் சீரியோட ராமணத்துக்கு போக இருட்டோடு எழுந்து சீரியோடைய பாளையத்தின் முன்னணியிலே வந்தார்கள். அங்கே ஒருவரும் இல்லை. அவர்கள் இருட்டோடு எழுகிறார்கள். எட்டாவது வசனம் சொல்கிறது, ஏழாவது வசனம் சொல்கிறது, அந்த வேளையிலும் கூட கர்த்தர் தாமே இரதங்களின் இரைச்சலையும் மகா இராணுவத்தின் இரைச்சலையும் குதிரையின் இரைச்சலையும் சீரியுடைய பாளையத்தில் கேட்கப்படும் நிமித்தமாக ஏழாவது வசனம், அவர்களும் கூட இருட்டோடு எழுந்து ஓடி போய் தங்கள் கூடாரங்களையும் தங்கள் குதிரைகளையும் தங்கள் கழுதைகளையும் தங்கள் பாளையத்தையும் அவர்கள் இருந்த பிரகாரமாக விட்டு தங்கள் பிராணன் மாத்திரம் தப்பும்படி ஓடி போறார்கள். இந்த நாலு பேரும் ஒரு காரணமும் சொல்லாதபடிக்கு நாம் குஷ்டரோகிகளாக இருக்கிறோமே, இந்த ஜனங்கள் தானே நம்மளை பாளையத்துக்கு புறம்பாகிறான்னு சொல்லாதபடிக்கு நம்முடைய ஜனம் நம்முடைய குடும்பங்களுக்கு வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள், நம்முடைய தேசம் இப்படி பாழாக்கி சூழ சூழப்பட்டிருக்கிறதே, பஞ்சத்தினால் ஜனங்கள் மடிந்து கொண்டிருக்கிறான்னு சொல்லி அவர் நான்கு பேரும் ஒருவரோடு பேசி அவர் எழுந்த போது கரங்களை பிடித்தவர் எழுந்து பிரியமானவர்களே சீருடைய பாளையத்துக்கு போக அவர் எழுந்த போது பரலோகத்தின் தேவனானவர் அவர்களுக்காக செயற்பட்டார். இரதங்களின் மகா இரதங்களின் இரைச்சலை கேட்கப்படினார். அது நிமித்தமாக சீரியர் தங்களுடைய பாளையத்தை அப்படியே விட்டு விட்டு ஓடி போடான்னு பார்க்கிறோம். அது நிமித்தமாக தேவனுடைய மனதிலே வார்த்தையின்படியே அந்த சூழ்நிலை இருபத்தி நாலு மணி நேரத்தில் மாறதனை பார்க்கிறோம். காரணம், அந்த நான்கு குஷ்டரோகிகளும் ஒருமனப்பட்டு கை கோர்த்து எழும்பின போது கர்த்தர் அது நிமித்தமாக அந்த சமாதியா இருந்த சமாதி ஜனங்களுக்கு ஒரு ரட்சிப்பை கட்டளையிட்டார். ஆபிரகாமின் சகோதர சகோதரியே, நாட்களில கர்த்தர் நம்மிடத்தை எதிர்பார்க்கிறார். இதோட வார்த்தையில வாசிக்கிறோம். அப்போது ரெண்டு நாற்பத்தி ஒன்று வாசிக்கும் போது பேதுரு பன்னிருவரோடு கூட எழுந்து நின்று அவன் பிரசங்கித்தான் வேளையில, பன்னிருவரோடு கூட எழுந்து பிரசங்கித்தான் வேளையில அவனுடைய முதலாவது பிரசங்கத்துல மூவாயிரம் பேர் ரட்சிக்கப்பட்டார்கள். அப்ப நாலு நாள்ல வாசிக்கும் போது இரண்டாவது பிரசங்கத்தில் ஐயாயிரம் பேர் ரட்சிக்கப்பட்டார்கள். எப்பொழுது பன்னிருவரோடு கூட எழுந்து நின்று பெந்தெகோஸ்தே அறுபதுக்கு பிற்பாடு அவன் பிரசங்கித்த போது மூவாயிரம் ஐயாயிரம் மணி ஜனங்கள் ரட்சிக்கப்பட்டார்கள். தேசங்கள் கர்த்தர் பக்கமாக திரும்பினது. ஒரு பெரிய ஒரு எழுப்புதல் நாட்கள் உண்டானது அந்த வார்த்தையில் வாசிக்கிறோம். இந்த நாள் இந்த இந்த நாட்களிலும் கூட அருமையான சகோதர சகோதரியே, நாம் எழும்பும் போது, சபைகளாய் எழும் சபையாய் எழும்பும் போது, சபைகளாய் எழும்பும் போது நிச்சயமாகவே நம் பரலோகத்தின் தேவன் தேசங்களை நம்முடைய கரங்களில் ஒப்புக் கொடுப்பார். நிச்சயமாக தேசங்கள் கர்த்தரை அறியத்தக்க தேவனுடைய வல்லமை விளங்க பண்ணுவார். தேசங்களில் பெரிய மாறுதல் உண்டாயிருக்கும். நிச்சயமாகவே இந்த நாட்களில் நாங்கள் பார்க்கிற தேசங்களில் காணப்படுற அருவருப்புகளா இருக்கட்டும், அந்த காலத்துல கிரியைகளா இருக்கட்டும், எல்லாமே இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில அது எல்லாமே அழிக்கப்பட்டு போகும். நாம் எழும்பும் போது நாம் எழும்பும் போது கர்த்தரை நம்ம எதிர்பார்க்க அருமையான சகோதர, இந்த நாட்களில கர்த்தருக்காக எழும்பணும், வைராக்கியமாய் எழும்பணும். சூழ்நிலை பார்க்காதபடிக்கு, நம்முடைய எதிரிடைய பலங்களை பார்க்காதபடிக்கு, யூதராய் சிங்க நம்மோடு இருக்கிறவர், உலகத்துல இருக்கிறவனை காட்டிலும் நமக்குள்ள இருக்கிற இயேசு பெரியவர் என்று சொல்லி பிரியமானவர்களே, அறிக்கையிடர் நாம், அந்த வல்லமை தரித்திருக்கிற நாம், நாம் பிரியமானவர்களே எதற்கும் பயப்படாதபடி நாம் எழும்புகிறதான வேளை கர்த்தருக்காக வைராக்கியம் பாராட்டி நம்முடைய முகாந்திரத்தை அறிந்து கொண்டவர்களாக, அது இந்த காலத்தில் இந்த கடைசி நாட்களில கர்த்தர் நம்மை ஜீவனோடு வைத்திருக்கிறாரே, ஓ அவருடைய ஊழியர்களாக ஆசாரியர்களை லேவியர்களாக ஏற்படுத்தி இருக்கிறாரே, இதற்கு ஒரு முகாந்திரம் இல்லையா, இதற்கு ஒரு நோக்கம் இல்லையா என்பதை அறிந்தவர்களாக அருமையான தேவ ஜனமே, நாம் கர்த்தருக்காக வைராக்கியமாக எழுப்புவோமாக இருந்தால் தனிப்பட்ட முறையில சபைகளாய், சபையாராய், சபை மக்களாய் தேசங்களில் எழும்புவோமாக இருந்தால் நிச்சயமாகவே கர்த்தர் தேசங்களில மாறுதலை உண்டாக்குவார் என்பதில் எந்த சந்தேகமுமே இல்லை. கர்த்தர் தன்னுடைய வல்லமை விளங்க பண்ணுவார். அந்த காலத்துடைய வல்லமைக்கு அழிவை கர்த்தர் உண்டாக்குவார். தேவ நாமம் தேசங்கள் உயர்த்தப்படுத்தப்படும். ஜனங்கள் கூட்டம் கூட்டமாய் சபைகளை தேடி ஓடி வருவார்கள். தேவன் தன்னுடைய வல்லமை விளங்கப்படுவதற்கு அவர் இன்றைக்கும் ஜீவனுள்ளவராக இருக்கிறார். அவரை எதிர்பார்க்கிறதெல்லாம் நாம் அவருக்காக எழும்ப வேண்டும் என்பதுதான். சூழலை பார்க்காதபடிக்கு நாம் ஒவ்வொருவரும் தேவனுக்காக எழும்புறதான வேளையில இனி காலம் செல்லாதே. எஸ்தர் மொர்தெகாய் சொல்லி அனுப்பின வார்த்தை இந்த காலத்துக்கு உதவியாக இருக்கும்படிக்கு உனக்கு இந்த ராஜ்யமே கிடைத்திருக்கலாமே, யாருக்கு தெரியும் என்று சொன்னதான வேளையில அந்த வார்த்தை எஸ்தரை தட்டி எழுப்பினதே. நான் செத்தாலும் சாகிறேன் என்று சொல்லி தைரியமாக தைரியமாக உபவாசம் பண்ணி ஜெபித்து தேவ பலத்தோடு கூட தேவ ராஜாவுடைய சபைக்கு கடந்து போன போது ராஜாவுடைய கண்களில் கர்த்தர் தயவடைக்க பண்ணினார். அதன் நிமித்தமாக அந்த தேசத்துடைய அவர் காரியங்களெல்லாம் கர்த்தர் மாறுதலாக முடிய பண்ணினார். சூசான் நகரம் கலங்கிட்டேன்னு சொல்லி மூன்று பதினஞ்சுல வாசிக்கிறோம். அதே சூசான் நகரத்துல எட்டு பதினஞ்சுல வாசிக்கிறோம், மிகுந்த மகிழ்ச்சி உண்டாயிட்டுன்னு சொல்லி பார்க்கிறோம். சூசான் நகரம் ஆர்ப்பரித்து என்று பார்க்கிறோம். இதற்கு காரணம் ஒரே ஒரு எஸ்தர் எழும்பினபடினால.
ஒரு தாவீது எழும்பினபடினாலே, ஒரு எலியா எழும்பினபடினாலே அந்தந்த காலங்களில் கர்த்தர் அவர்களை பயன்படுத்தினார், அவரோடு கூட இருந்தார், தன்னுடைய வல்லமை விளங்க பண்ணினார். கர்த்தரே தேவன், கர்த்தரே தேவன் என்று பிரியமான அருமையான தேவஜனமே, அவருடைய நாவுகள் எல்லாம் இருதரப்பட்ட நிலைமைகளை குத்தி குத்தி எழும்பிக் கொண்ட இஸ்ரவேல் ஜனங்கள் முகம் குப்புற விழுந்து கர்த்தரே தேவன், கர்த்தரே தேவன் என்று அறிக்கையிடத்தக்கதாய் தன்னுடைய வல்லமை விளங்கப்பட்ட பரலோகத்தின் தேவன் நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவர். இந்த நாட்களில் அருமையான சகோதர சகோதரியே, எனக்கு அருமையான தேவஜனமே, நாம் வாழுகிற இந்த நாடுகளிலே, இந்த தேசங்களிலே பலதரப்பட்ட நினைவுகளால் குந்தி குந்தி எழும்புற ஜனங்கள் மத்தியில வாழுகிற நாம் இந்த வாழுகிற இந்த காலங்களிலும் கூட தேவன் அவருடைய எல்லாருமே தேவரீர் கர்த்தரே தேவன், கர்த்தரே தேவன் என்று அவர்கள் அறிக்கையிடத்தக்கதாய், தேவனுடைய நாமத்தை அவர்கள் அறிக்கையிடத்தக்கதாய், முழங்கால் முடங்கத்தக்கதாய் தன்னுடைய வல்லமையை அளவில்லாமல் விளங்க பண்ண நாம் ஆராதிக்கிற பரலோகத்தின் தேவன் அவர் இன்றைக்கும் உண்மையுள்ளவராய் இருக்கிறபடினால அவருக்காக எழும்புவோம். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். ஆமேன், ஆமேன்.